சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா அதாவது குடும்பத்தோட அங்கே எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க, அதனால என்னையும் கூப்பிட்டுருக்காங்க, நானும் போகிறோமா அப்படின்னு சொல்லவும், என்ன தமிழ் நீ அவங்க கூட போறியா, நாளைக்கு உன் தாத்தாவோட அதாவது நினைவு நாளாக்கும், அதனால நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ இப்படி சொல்கிறியே, சரி பரவாயில்ல நீ கிளம்பு, நான் உன் தங்கச்சி அழைச்சிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து ஒருத்தவங்க வராங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச லேடி போலுக்கு அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நாளைக்கு எல்லாரும் எங்கே போகிறீங்க அப்படின்னு அவங்க கேட்கவும், உடனே வந்து தமிழும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, அப்படியா சரி தமிழ் நீ வேணா போ, நான் வேணா அம்மா கூட அவங்களுக்கு துணைக்காக நான் போகிறேன் அப்படிங்கும்போது, ரொம்ப நல்லதுங்க, நீங்கள் கூட போகிறதுனால எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் வந்து ஜானு கூட அவங்க அதாவது குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கோயில் பக்கத்தில் வரும்போது உடனே தமிழ் நினைக்கிறாங்க, இது நம்மளுடைய சொந்த ஊராச்சே, இந்த ஊர்லையா வந்து அதாவது ஜானு மேடத்துக்கு குலதெய்வ கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், ஆனால் அதை வந்து அவங்க வெளிக்காட்டிக்கவே இல்லை. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா தமிழோட அம்மாவும் வந்து அவங்களும் அதே ஊருக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஊருக்கு வந்ததுமே அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் வந்து ஜெகதாம்பாளுக்கு அந்த ஊருக்காரங்க கொடுக்குறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து கணேசோட திட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது. அதாவது இந்த கோயிலுக்கு வரவழைக்கிறதுக்காக எல்லாமே வந்து கணேசா இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு ஜானுவை வந்து அங்கே வரவழைச்சிருக்கிறாங்க. எதுக்காக அவங்க வரவழைச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய திட்டம் என்னன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா அங்கே பொங்கல் வைக்கிறதுக்காக வரும்போது அப்போ மீனா வைக்கிற பொங்கல் வந்து அவங்களுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தமிழ், நீயே போய் அந்த பொங்கலை நல்ல மாதிரிக்கு வச்சு எடுத்துட்டு வா, ஏன்னா அது பாதிலேயே வந்து வைக்காம வந்துடக்கூடாது அப்படிங்கவும் தமிழ் பார்த்தோம்னா அந்த பொங்கலை வந்து வச்சுட்டு வராங்க. இதை பார்த்ததுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கவும் இது மீனாவுக்கு வந்து ரொம்பவே எரிச்சல் எடுப்பது. அடுத்து பார்த்தோம்னா பொங்கலை நல்ல மாதிரிக்கு வச்சு எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அதே மாதிரிக்கு அவங்க ஜானு கிட்ட வந்து ஊர்க்காரங்க அவ்வளோருமே நல்லபடியாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து சொல்றாங்க, அதாவது தமிழ்கிட்ட, இந்த ஊருக்கு வந்து நான் 22 வருஷம் ஆகுது, ஆனாலும் இந்த ஊர்க்காரங்க என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சொல்லவும் தமிழ் இதை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ்கிட்ட ஏற்கனவே வந்து அவங்க வீட்டில் ஜானு வீட்டில் வேலை செய்கிறாங்களா, அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, அம்மா வந்து அந்த ஊருக்கு போய் 22 வருஷம் ஆகுது, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா அம்மாவோட பொண்ணு வந்து அதாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதனால அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து ஜானு அம்மாவை வந்து எல்லாருமே வந்து தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் அங்கேருந்து கிளம்பி நேராக அங்கே வந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய பையனுக்கும் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஆகி போச்சுது. அதனால தான் அவங்க அதுக்கு பிறகு அந்த சொந்த ஊருக்கு அவங்க போகிறதே நிறுத்திட்டாங்க. ஆனால் நீ தயவு செய்து இந்த விஷயத்தை பற்றி அவங்கக்கிட்ட கேட்டுறாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ்னு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து ஜானுக்கிட்ட ரொம்பவே அன்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து நினைக்கிறாங்க, நம்ம சொந்த பந்தம் எல்லாருமே வந்து அதாவது ஜானுக்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குன்னே தெரியல அப்படிங்கும்போது பார்த்தோம்னா அதாவது தமிழோட அம்மாவும் அதே ஊருக்கு வராங்க. அப்போது அங்கே தமிழை வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே தமிழும் அவங்க அம்மாவை பார்த்துருந்தாங்க. அம்மாவை பார்த்ததுமே, அம்மா நீங்களும் அங்கே தானே வந்திருக்கிறீங்க, ஆனால் நான் அங்கே வருவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க.
என்ன தமிழ்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் ஜானு மேடத்துக்கும் இதுதான் சொந்த ஊராக இருக்குது, நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருந்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குமா, உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்ன நடந்துச்சுது உங்களுக்கு? அப்போ ஏற்கனவே வந்து ஜானு மேடத்தை தெரியுமா? ஆனால் நீங்கள் அன்னைக்கு ஜானு மேடம் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்கள பார்க்காம நீங்கள் இந்த மாதிரிக்கு அவாய்ட் பண்ணியிருக்கிறீங்க, ஆனால் நான் தான் அதை புரிஞ்சுக்கிடல. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி பேசும்போதெல்லாம் அவங்க குடும்பத்தை பற்றி நீங்கள் மறைமுகமாக நீங்கள் திட்டிருக்கிறீங்க, அதுவும் எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருந்தது. இப்போ நீங்கள் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லியே நீங்கள் ஆகணும் அப்படிங்கும்போது, இல்லை தமிழ் அந்த விஷயத்தை பற்றி தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், ஜானு மேடத்துக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்களா, அந்த பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களா, அதனால தான் அவங்க அந்த ஊரை விட்டே போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 22 வருஷம் கழிஞ்சு இப்போ தான் அந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு யாரு, நீங்கள் உங்களுக்கும் ஜானு மேடத்துக்கு என்ன சம்மந்தம், எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா அப்படிங்கவும் உடனே வந்து தமிழோட அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணே நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழுக்கு தூக்கி வாரி போடுது. என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்போ ஜானு மேடத்தோட ஓடி போன பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அது நீங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தமிழ் நான் தான் அந்த பொண்ணு அப்படிங்கவும் உடனே ஜானு அப்போ உங்களுக்கு அம்மாவான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஜெகதம்மாள் தான் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே தமிழுக்கு தலையே சுத்துது. அம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னால உண்மையிலே நம்பவே முடியலம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே வந்து அவங்க அம்மா வந்து சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆமா எங்க அம்மா அந்த ஊர்ல ரொம்ப பேரோட இருந்துட்டு இருந்தாங்க, பேரும் புகழோடையும். ஆனா நான் தான் உங்க அப்பாவும் நானும் லவ் பண்ணணும், அதை வந்து எங்க அம்மா கிட்ட சொல்லும் போது லவ்வை வந்து ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு தெரியாம நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம். இதனால ஊர்க்காரங்க அவ்வளவு பேருமே எங்க அம்மா அப்பாவை போட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி அவங்க திட்டுனாங்க. இதனால எங்க அப்பாவோட வந்து கதையே முடிஞ்சு போயிடுச்சுது. எங்க அம்மா வந்து என்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதோட நானும் உங்க அப்பாவும் வந்து அங்க இருந்து அந்த வீட்டை விட்டே நாங்க வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த அவமானம் தாங்க முடியாம எங்க அம்மா அந்த ஊரை விட்டே போனாங்க. என் முகத்துல நீ கடைசி வரைக்கும் முழிச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை திட்டிக்கிட்டு அங்க போயிட்டாங்க. அதனாலதான் நானும் அவங்கள பார்க்கவே வரல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அம்மா அப்ப ஜானு வந்து என்னுடைய பாட்டி அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தமிழ், ஜானு அம்மா வந்து உன்னுடைய பாட்டியாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தமிழ் வந்து சொல்றாங்க, அப்போ இதனாலதான் நம்ம மேல இனம் புரியாத ஒரு பாசத்துல அவங்க இருந்தாங்களா, அதனாலதான் நம்மளுக்கும் புரியாத ஒரு பாசத்துல அவங்ககிட்ட இருந்துட்டு இருந்தோமா, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவும் அப்போ வந்து தமிழ்கிட்ட வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாரு, எக்காரணத்துக்கு ஒன்றும் என்னுடைய பொண்ணு தான் நீங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடவே கூடாது அப்படிங்கிறாங்க. நல்ல வேளைய நான் வந்து அவங்கள பார்த்தேனே தவிர அவங்க என்ன பார்க்கல, அதனால வீட்டில் உள்ளவங்க யாருமே என்னை பாத்திரக்கூடாது, நான் இங்கிருந்து நான் கிளம்புறேன் அப்படிங்கவும் நீ என்னுடைய பொண்ணு அப்படிங்கிற உண்மை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா இவ்வளோ விஷயம் நடந்திருக்குதம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் சந்திக்க கூட முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லவும் உங்கள் ரெண்டு பேரையும் கூடி சீக்கிரமே நான் ஒன்று சேர்த்து வைப்போமா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே தமிழ்கிட்ட வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு எங்கள் அம்மா பற்றி முழுசாக தெரியாது, அவங்க எவ்வளோ பிடிவாதக்காரங்கன்னு உனக்கு தெரியாது அப்படிங்கும்போது இல்லைம்மா அவங்க எவ்வளோ பிடிவாதங்கக்காரங்கன்னு இருந்தாலும் சரிதான், ஆனால் கூடிய சீக்கிரமே உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர்த்து வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அவங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. சரி தமிழ், என்னை எங்கள் அம்மா பார்த்துட்டாக்கி பெரிய பிரச்சனையாயிரும், அதுக்கு பிறகு நீ யாருங்கிற உண்மையும் வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிரும், அதனால நீ யாருங்கிற உண்மை எங்கள் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம், நானும் இங்கேருந்து கிளம்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புற மாதிரி இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கணேஷ் வந்து என்ன திட்டம் போட்டு ஜானுவையும் குடும்பத்தையும் அங்கே வரவழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரல. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க ஜானுவை பார்க்குறாங்க. அப்போ ஜானு கேட்குறாங்க, எங்கே தமிழ் கொஞ்ச நேரமாக உனக்கு காணலே, எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து தமிழ் வந்து ஜானுவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து திரும்பியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் என்னை புதுசாக பார்க்குற மாதிரிக்கு அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானு சொல்கிறாங்க, தமிழ் நீ மட்டும் வராமல் நீ வந்து அம்மாவையும் தங்கச்சியும் இங்கே அழைச்சிருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து தமிழ் நினைக்கிறாங்க, அம்மா தங்கச்சி எல்லாரும் இந்த ஊரில் தான் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உண்மையிலேயே வந்து சந்தோஷப்படுவேன், ஆனால் அம்மா வந்து உங்களை பார்க்க தயாராக இல்லை, இப்போ நீங்கள் இருக்கிற கோவத்தில் அம்மாவை நீங்கள் பார்த்தாலும் வந்து அது சரிப்பட்டு வராது, ஆனால் கூடிய சீக்கிரமே உங்களையும் அம்மாவையும் நான் ஒன்று சேர்த்து வைப்பேன், நான் யாருங்கிற உண்மை உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு தமிழ் வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கவும், என்ன தமிழ் நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ பாட்டுக்கு ஏதோ யோசனையில் இருந்துட்டு இருக்கிற, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா அப்படிங்கிறாங்க. இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா, நான் அந்த ஊருக்கு வந்து வரவே கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் குலதெய்வ சாமி வந்து என்னை வரவழைச்சிருச்சு அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது தமிழ் வந்து ஜானு கிட்ட எப்படிலாம் சமாதானப்படுத்தி தன்னுடைய அம்மா தான் உங்க பொண்ணுன்னு சொல்ல போறாங்கன்னு.